வாசு சக்தி சுரேஷ் பல்லடம். இவர் கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கார். நிறைய சந்தேகங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு இவருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும்னா பக்கத்திலேயே வச்சுக்கணும். என்னை போல் ஒரு ஆளை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டாக்க இந்த சந்தேகங்களுக்கு அடிக்கடி பதில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் சொல்ல மாட்டாங்க யாரும். மாதேஸ்வரன் சொல்கிறாரு, இன்னும் சிலர் சொல்கிறாரு, இன்னும் சிலர் சொல்கிறாங்க, பதில் சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானே பார்த்துருக்கேன், வீடியோக்கள் பல வீடியோக்களை பார்த்துருக்கேன். அதில் பதில் சொல்கிறாங்க, கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாங்க, பொறுமையாகவும் பதில் சொல்கிறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பதில் வருது. இப்போ நான் கேள்வி பதில் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை எடுத்துக்கிட்டு பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால இவர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் எத்தனை கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். இவர் கேட்டிருக்காரு, ஒரு தம்பதிக்கு இரட்டை குழந்தை பிறக்க உள்ளதை கவனிக்க உதவும் கிரகங்கள் மற்றும் கிரக நிலை பற்றி விளக்கம் கூறுங்கள். அப்பா, இது ரொம்ப கஷ்டம்ப்பா. ரெட்டை குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுறது சாமான்யமான விஷயமா எனக்கு தெரியல. ஒருவேளை என்னை விட பெரிய நிபுணத்துவம் பெற்றவர்கள் இருந்து அவங்க ஏதாவது ஒரு வழிமுறையில் இவங்களுக்கு ரெட்டை குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு சொன்னால் சொல்லலாம். ஆனால் இது வரைக்கும் நான் இப்படி ரெட்டை குழந்தைகள் பிறக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் என்கிட்ட வரவே இல்லை. நான் இதை பற்றிய ஆய்வும் செஞ்சதே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த கிரக நிலைகளை பற்றி நான் எப்படி சொல்கிறது? விளக்கம் கொடுங்கன்னு கேட்டீங்க, ரைட்டு. நான் அதை பார்த்துருக்கணும், நான் ஆய்வு பண்ணியிருக்கணும், அல்லது ஏதேனும் புத்தகங்களில் படிச்சிருக்கணும், மூல நூல்களில் அந்த கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கணும். நான் படித்தவரை மூல நூல்களிலும் இதற்குண்டான கருத்து இருப்பதாக எனக்கு புலப்படவும் இல்லை, தெரிய வரவும் இல்லை. ஆகவே இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுங்கிறது கஷ்டம்தான். இது நிச்சயமாக என்னால் முடியாது. அந்த கிரக நிலைகளை உங்களுக்கு நான் சொல்லுவதற்கு வாய்ப்பில்லை. என்னை விட நிபுணத்துவம் பெற்றவர்கள் இருக்காங்க ஐயா. நான் தான் நிபுணர்னு சொல்லிக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை, எப்போவுமே தயாராக இருக்கிறதில்ல. ஆச்சா, அது உங்களுக்கும் தெரியும். நான் என்ன தான் பெரிய ஆளுன்னு நான் சொல்லிக்கிறதே இல்லை. எனக்கு தெரிந்த அளவு உங்ககிட்ட பகிர்ந்து கொடுக்குறேன். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காத உங்களுடைய விருப்பம். நான் கட்டாயப்படுத்துறது இல்லை. என்னுடைய அபிப்பிராயத்தை, நான் அறிந்து அனுபவப்பட்ட அபிப்பிராயத்தை உங்களிடம் அளிக்கின்றேன், பகிர்ந்து கொடுக்கின்றேன். அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்க ஏற்றுக்க மாட்டீங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. அதை நான் நினச்சும் பார்க்கறதில்ல. சிலர் கமெண்ட்டுங்க இப்படி இருக்கலாம் சார், அப்படி இருக்கலாம் சார்னு கூட கமெண்ட் கொடுக்குறாங்க, நானும் பார்க்குறேன். ஆனால் அந்த மாதிரி கமெண்ட்டுங்களை கொடுக்காதீங்க. ஏன்னு கேட்டால் நம்ம இங்கே ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறோம், அவர் வேறொரு கண்ணோட்டத்தை அங்கே கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறார். அந்த கண்ணோட்டத்தில் நாம் போகலை. அப்படி இருக்கும்போது அந்த கமெண்ட்டு தேவையில்லை. சார் எப்படி இப்போ நீங்கள் சொல்லியிருக்கலாம் சார், அவங்க கேட்டிருந்தா தானே நான் சொல்லியிருப்பேன். கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் இங்கே விடையே தவிர கேட்காத கேள்விக்கு விடை இல்லை. ஆகையினால் நான் கேட்காத கேள்வியை இப்படி இருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னெல்லாம் நீங்கள் யூகப்படுத்தி கமெண்ட் கொடுக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் கொடுங்க, இல்லைன்னா கமெண்ட்டு கூட கொடுக்காதீங்க. அதை பற்றி நான் கமெண்ட்டெல்லாம் பார்க்கறதில்ல. எப்போவோ ஒரு தடவை அப்படி டச் பண்ணி பார்ப்பேன். அதில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் கொஞ்சம் கிராஸ் கமெண்ட்டு கொடுத்துருப்பாங்க. பலரெல்லாம் வந்து நல்லா இருந்தது சார், அருமையாக இருந்தது சார்னு கொடுப்பாங்க. அதானே தவிர அது மாதிரி இல்லை. இப்போ இந்த கேள்விக்கு நான் வந்து சரியான பதில் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான ஜாதகத்தை நான் பார்த்ததே இல்லைப்பா. ஆகையினால் இதை பற்றி நன்கு அறிந்து அனுபவம் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. அல்லது நீயே ஆராய்ச்சி பண்ணி பாரு, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் பாரு, தம் கட்ட ஏன் வரக்கூடாது? நீ ஆராய்ச்சி பண்ணி ஒரு புதிய ஒரு மெத்தடை ஏன் கண்டுபிடிக்கக்கூடாது? இப்போல்லாம் நிறைய பேர் புதிய மெத்தட் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி நீயும் கண்டுபிடிய, தாராளமாக கண்டுபிடிய, தப்பு ஒன்றும் இல்லை. அப்புறம் இது சம்பந்தமான இன்னொரு கேள்வி இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, அதையும் இதிலேயே சேர்த்துக்கிறேன், ஏன்னா தனியாக வேண்டாம். குமார் பார்த்தசாரதி தாம்பரம், இவரும் இது சம்பந்தமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். 5 நிமிட இடைவெளியில் பிறந்த குழந்தைகளில் ஒன்று, அதாவது 5 நிமிட இடைவெளியில் பிறந்த குழந்தைகள், இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டாரு, அந்த இரட்டை குழந்தை அப்படிங்கிறத விட்டுட்டாரு. 5 நிமிட இடைவெளியில் பிறந்த குழந்தைகள்னும் போது இரட்டை குழந்தை தானே நாமளே யூகிச்சு கேட்டித்தான். அவர் எழுதலைன்னாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. இடைவெளியில் பிறந்த குழந்தைகளில் அப்படின்னும் போது இரட்டை குழந்தை தான் அப்படின்னு வந்துடுது. ஒன்று 8 மாதம் கழித்து இறந்து விட்டது.
உடல்நிலை காரணமாக ஆஸ்பத்திரியில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகவே இல்லை. மற்றொரு குழந்தை உயிரோடு நன்றாகவே உள்ளது. இரு ஜாதகங்களுக்கும் எங்கே வேறுபாடு வரும்? அருமையான கேள்வியப்பா, கேள்வி அருமையான கேள்வி. ஆனால் இதுக்கு விட சொல்கிறதுங்கிறது தான் மிகவும் கஷ்டம். ஏன் கஷ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதக ரீதியாக இதுக்கு விளக்கம் வரவே வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லுவேன்னு சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் ஜாதக ரீதியாக எடுத்து பாருங்கள், லக்னமும் ஒன்று, ராசியும் ஒன்று, நட்சத்திரமும் ஒன்று, கிரக நிலைகளும் ஒன்று. தசாபத்தியில் மட்டும் ஒரு 15 நாள் 20 நாள் ஒரு 10 நாள் வித்தியாசம் வரும். அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தை இறந்துரும், ஒரு குழந்தை மட்டும் உயிரோடு இருக்கும்னு எப்படியாவது சொல்ல முடியுமா? யார் சொல்ல முடியும்? நான் முன்பே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இன்தூசியம் என்று சொல்லக்கூடிய அருள்வாக்கு. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, உபாசனா சக்தி, ஏதாவது ஒரு தேவதையை உபாசனா பண்ணி அந்த உபாசனா சக்தி மூலமாக ஒரு இன்தியூசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது வரும், அந்த மைண்டில் செட் ஆகும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி அந்த பெண் கர்ப்பமாக இருக்கும் பொழுது அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை கொண்டு போய் அவங்க காட்டி அந்த இன்தியூசியம் அல்லது அருள்வாக்கு அல்லது அந்த உபாசனா சக்தி மூலமாக அவங்க ஏதேனும் சொல்லியிருந்தால் சொல்லலாம். ஆனால் சொல்ல மாட்டாங்க. யாராவது சொல்லுவாங்களா? இதை சொன்னால் தாங்குவாங்களா? 2 குழந்தை பிறக்க போகுதுப்பா, அதில் ஒரு குழந்தை இறந்துரும்னா தாங்குவாங்களா? இல்லை ஒத்துக்குவாங்களா? ஏற்றுக்குவாங்களா? நினச்சி பாரு, நீங்களே நினச்சி பாரு. இப்போ நம்ம சொல்ல முடியுமா இதை? தெரிஞ்சிருந்தாலும் சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. ஏனென்றால் இது பிரம்ம ரகசியம். இந்த பிரம்ம ரகசியத்தை மனிதன் தன் விருப்பத்திற்கு பயன்படுத்தி கொள்ளவே முடியாது. எந்த நேரத்தில், எந்த சமயத்தில், எப்படி, எவர் மூலமாக இது வெளிப்பட வேண்டும் என்று பிரம்மதேவன் நிர்ணயித்து வைத்திருக்கின்றானோ அந்த நேரத்தில்தான் அந்த தகவல் அந்த நபர் மூலமாக வெளியாகும். புரியுதா? இது பிரம்ம ரகசியம் அப்பா. இது அவ்வளோ சீக்கிரமாக ஜாதகத்தில் வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆகாது, முடியாதுன்னு தான் சொல்கிறேன். முடியும்னு சொல்கிறவங்க சொல்லி பார்க்கட்டும், சொல்லட்டும். ஆனால் இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அவங்க கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. 2 குழந்தை இருக்குது அப்படிங்கிறதே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படி கண்டுபிடிச்சி அதில் ஒரு குழந்தை இறந்துரும்னு சொல்ல முடியும் அப்படின்னா இது பெரிய ஆச்சரியகரமான விஷயந்தான்.
அதிசயமான விஷயம் கூட தான். இப்படி சொன்னால் அப்படித்தான், அதிசயமான, ஆச்சரியமான, அபூர்வமான விஷயம்தான், சொல்ல முடியாது. ஆச்சா, அதில் என்ன பண்ணுறாரு? இரு ஜாதகங்களுக்கும் எங்கே வேறுபாடு வரும்? இதுதான் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். எங்கே வேறுபாடு வரும்? நான் என்ன சொல்லியிருக்கேன் ஏற்கனவே? இரட்டை குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்க நாடி அம்சம் தேவை. ஒரு ராசியை 150 பிரிவாக பிரித்து எடுப்பதுதான் நாடி அம்சம். அது சில மூல நூல்களில், முக்கியமாக சந்திர நாடியில் கொடுத்துருக்கிறதாக நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆகையினால நாடி அம்சத்துக்கிட்ட போகணும். ஆனால் அந்த நாடி அம்சமும் 3 வருஷமாவது அந்த குழந்தைக்கு போன பின்னால் தான் நாடி அம்சம் பேசுதுன்னுட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய குருநாதர் PS Iyer அவர்கள் சொல்லியிருக்கார். அப்போ உடனே பிறந்த குழந்தைக்கு நாடி அம்சமெல்லாம் எடுத்துக்க கூடாது, அது சரி வராது. அந்த குழந்தை வளரணும், பேசணும், நடவடிக்கையெல்லாம் பார்த்து தான் நாம் அது எந்த மாதிரியான அம்சம் வருதோ அந்த அம்சத்துக்கு அது சரியாக இருக்குதான்னு கவனித்து தான் பலனை நிர்ணயம் பண்ணணும்னு என்கிட்ட சொல்லியிருக்கார். என்னுடைய குருநாதர் PS Iyer அவர்கள் சொல்லியிருக்கார். எப்போ சொல்லியிருக்காரு? எப்படி சொல்லியிருக்காரு? 3 வருஷமாவது கழியணும் அந்த நாடி அம்சத்தினுடைய பலன் எடுக்கிறதுக்கு. 3 வருஷம், 3 வயசாவது ஆகணும் அந்த குழந்தைக்கு. பிறந்த குழந்தை 8 மாதத்து குழந்தைக்கு எப்படி நாடி அம்சம் எடுத்து எந்த அம்சத்தில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது? அசுப அம்சமாக கூட இருக்கலாம், ரெண்டும் அசுப அம்சமாக கூட இருக்கலாம். ஒன்று சுப அம்சம், ஒன்று அசுப அம்சமாக இருக்கலாம். அசுப அம்சத்தில் இருக்கிற குழந்தை இறந்து போயிருக்கும், சுப அம்சத்தில் இருக்கிற குழந்தை நல்லா இருக்கும், அப்படியும் எடுக்கலாம். ஆனால் நாடி அம்சம் போடாமல் ஒன்றுமே செய்ய முடியாதே, அதுவும் முன்கூட்டியே சொல்ல முடியாதே. குழந்தை பிறந்த பின்னால் தானே நாடி அம்சம் போட முடியும். இந்த குழந்தை எப்போ பிறக்குதுன்னுட்டே நமக்கு எப்படி தெரியும்? சொல்லு பார்க்கலாம். இப்போ தான் வந்து எல்லாரும் நேரம் குறிச்சிக்கிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னா சரியாக வருங்கிறீங்களா? வரவே வராது. வந்திருக்குது வந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் வராது. ஏன்னா அதுதான் நான் தான் முதல்ல சொன்னேன்ல, பிரம்ம ரகசியம். அது அவ்வளோ சீக்கிரம் வெளிப்பட முடியாது. ஒரு சில டைமில் சரியாக பலிச்சிருக்கு, ஆனாலும் கிரக நிலைகளில், மாறுபட்ட கிரக நிலைகளில் வித்தியாசமாக தான் வரும். ரெட்டை குழந்தைகள் விஷயத்தில் வித்தியாசமாக தான் வரும். அந்த நாடி அம்சம் வேணும். நாடி அம்சத்தை முதல்ல நம்ம ஜனனத்துக்கு முந்தி எடுக்க முடியாது. ஜனனம் ஆன உடனே அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நாடி அம்சம் போட்டு பார்த்துருந்தா ஒருவேளை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் கண்டுபிடிச்சாலும் சொல்ல மாட்டாங்க. இந்த குழந்தை இறந்துருன்ட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லக்கூடாது. ஒரு ஜோதிடர் இறப்பை பற்றி சொல்லக்கூடாது. இது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஒரு விதி.
அச்சானியமாக அசுப விஷயங்களை நாசுக்கா அப்படி தொட்டு தான் காமிக்கணுமே தவிர அப்படியே டக்குன்னு பளிச்சுன்னு போட்டு உடைக்கக்கூடாது. அப்படி உடைக்கிறவங்க ஜோதிடர்களே அல்ல அப்படின்ட்டு மூல நூல்களினுடைய சாஸ்திரம் சொல்லுது. ஜோதிடர்களுக்கு எப்படி என்ன தகுதி வேணும்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தகுதியினுடைய அடிப்படையில் நம்ம அச்சானியமாக அந்த குழந்தை பிறந்த உடனே இந்த குழந்தை இறந்துரும்னு சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. அடிக்க வந்துடுவான் ஐயா, தெரியுமா? ஒரு குழந்தை இறந்துட போகுதுன்னு நீ சொன்னீங்கன்னா உன்னை உதைக்க வந்துடுவான், ஞாபகம் வச்சுக்கோ. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சில விஷயங்களை மறைச்சி தான் சொல்லணும். அதான் ஜோதிடனுடைய கடமை. நான் அந்த கடமையில் தான் வந்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய குருநாதர் அப்படித்தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கார். வெளிச்சமாக சொல்லாதப்பா, மறைப்பொருளாக உணர்த்து அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டும், புரிஞ்சிக்கலைன்னா போட்டும், அதை பற்றி கவலைப்படாது அப்படின்ட்டுருக்கார். ஆகையினால இதுக்கு நிச்சயமாக முன்கூட்டியே கணக்கிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய அபிப்பிராயம்தான். நான் மற்றவங்களை பற்றி இதில் இழுக்கவே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்வதற்கு தயாராக இல்லை, குறிப்பிட்டு நான் யாரையும் சொல்கிறதும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் கேள்விக்குரிய பதில் என்னிடம் இல்லை, இந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஆகவே நீங்களே ஆய்வு பண்ணி பாருங்கள், அல்லது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் கேட்டு பாருங்கள். பதில் கிடைச்சதுன்னாக்க எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், நம்ம ஸ்டார் அகாடமியில் சொல்லுங்கள், இப்படியெல்லாம் இருக்குதுப்பா, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுங்க. நல்லது, வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன்.